உங்களால முடியாது நானா உங்களால முடியாது தம்பி என்பிபி இருக்கிற முஸ்லிம் மந்திரிகளுக்கு என்ன சொல்லி புது படம் ஒன்று ரிலீஸ் ஆகுமோ தெரியாது நான் சொல்றேன் பெரிய பெரிய வாட்ஸ்அப் குரூப்கள் வக்காலத்து வாங்கினீங்க நீங்க அமெரிக்கால எல்லாம் வந்து கொழும்புல லண்டன்ல இருந்து வந்து கொழும்புல எல்லாம் கேம்பெயின் பண்ணி போடு எங்கேயா ஒழிஞ்சிட்டீங்க நீங்கள் ஒன்று எல்லாம் இப்ப இருந்து ஆஜியார் ஒருத்தர் பேசுறாரு அங்க இருந்து பேசுறாரு வாயில புட்டா அவங்களு இருந்துங்கடா ஃபுல்லா சாப்பிடுவீங்க நான் என்ன சொல்றது பேச சொல்லுங்களே வா அவங்களோட ஆட்கள் அனுப்பியிருக்கிறீங்களே பொத்தி உட்காரத்துக்கா தல்வானி மேல ஆமாம் கொடுத்து பாப்பம் நல்லா கொடுத்தீங்க தானே நல்லாவே கொடுத்தீங்க இப்போ ஒன்று ஆப்பு வருது ஒரு ஒரு உரிமைகள் இல்லாமல் போகுது அந்த நாட்டில் இருக்கிற காசு இந்த நாட்டில் இருக்கிற காசு எல்லாம் கொண்டாடுவோம்னு சொன்னீங்க ஜெம்மத்துக்கு கொண்டாடலாம் டாக்டர் நலிந்த தேத்தியசா சொல்லித்தார் உங்களோட சமூகத்தில் தகுதி உள்ள ஆட்களே இல்லை என்பிபியில் இருக்கிற முஸ்லீம்கள் அதுதான் எஸ்எல்பிபிக்கு வேலை செஞ்சா வியத்மகைக்கு வேலை செஞ்சா கோட்டாபையோட கிட்டவே இருந்து அப்போ இருந்த ஆட்களுக்கு தான் நாங்கள் பதவி கொடுத்தோம் என்று சொட்டி காட்டி அவங்கள ஆட்களை எடுத்தாங்களோ தெரியாது அஸ்லாம் வலைக்கும் வணக்கம் நான் ஷிராஜ் யுனோஸ் ரொம்ப முக்கியமான விஷயங்கள் கொஞ்சம் பேச வந்திருக்கிறேன் ஒரு கிழமைப்புறம் ஏனென்றால் பல விஷயங்கள் நடந்திருக்கு உங்களுக்கு இது எந்த லெவலில் புரியுதுன்னு சொல்லி எனக்கு தெரியாது ஆனால் அதை தெளிவு கொடுக்க முதலாவது டாக்டர் அனில் ஜெயசிங் ஐயா ஹெல்த் மினிஸ்ட்ரி சுகாதார அமைச்சுக்கு செக்ரட்டரியாக போட்டிருக்காங்க மினிஸ்ட்ரிக்கு அவர் யாருன்னு தெரியுமா தான் ஜனாசாக்கள் எரிக்கும் பொழுது இருந்த மெயின் ஆள் ஒன் ஆஃப் த மெயின் ஆள் சன்ன ஜெயசுமனா மாதிரி அந்த டைமில் எடுத்த டிசிஷன்கள்லேயும் இவர் தான் மீடியாக்கெல்லாம் வந்து பேசுவார் எரிச்சிதா ஆகணும் அங்கே கொழும்புல தண்ணி கூட சுற்றி மாலிகாவதிக்கு போனா அந்த அவர்த வேர்ட்ஸ் இதெல்லாம் நான் சொல்கிறதில்லை வீடியோஸ் இருக்குது இனி அப்படியெல்லாம் பேசிட்டு இந்த ஆள்களுக்கு அப்பாயின்மெண்ட் கொடுத்துருக்குறாங்க என்பிபி அரசாங்கம் ஜேவிபி என்பிபி அரசாங்கம் அரசாங்கத்துக்கு அடிக்கிறதில்லை தவறு இருந்தால் சுட்டி காட்டுறேன் சரி நல்லது இருந்தால் சொல்லி காட்டுறது அதுதான் இந்த பாலிசி இதை தான் நான் இந்த கேம்பெயின்லேயும் நான் செஞ்சேன் ஏதோ இந்த கேட்டு தின்ற பருப்பு தின்ற ஆசை அடி வாங்காது அடி வாங்கியும் திருந்தாத ஒரு சமூகம் ஆகிட்டோம்மா ஒரு சந்தேகம் அடி வாங்கியும் படிப்பினை எடுக்காத ஒரு சமூகம் ஆகிட்டோமான்னு ஒரு சந்தேகம் இதுக்கு வந்து சொல்லியிருக்கேன் வருது அந்த அனில் ஜெய்சிங்கை பற்றி அந்த அப்பாயின்மெண்ட் கொடுக்கும்போது நான் கூட ஷொக்காவினேன் என் நான் கூட அந்த டைம்ல அரசாங்கத்தோட அந்த அரசாங்கத்தோடு இருக்கும் பொழுது அந்த வாலண்டரி பேசிஸாக ஒன்றும் இருக்கலை சொல்றேன் அது சரி அப்போ கூட நான் அவருக்கு எதிராகவும் கதைச்சேன் இந்த ட்விட்டர் அக்கௌண்டில் பாருங்க ஃபேஸ்புக்கில் பாருங்க எல்லாத்துலேயும் போட்டிருக்கு ஸோ இதனால வாட்ஸ்அப்பில் இந்த வீடியோ சர்க்குலேட் ஆகிச்சு ஸோ இது மாதிரி ஆட்களுக்கு எதிராக கதைச்சிருக்கிறவன் தான் என் அந்த டைம்ல அரசாங்கம் எடுத்த முடிவு தப்பு அவங்களோட இருந்து பேச தெம்பு அலமதுல்லா அல்லா தலை கொடுத்திருந்தான் உண்மையான ஒரு முஸ்லீமாக சமுதாயப்பட்டுள்ள இனவாதி இல்லை இணைந்து போறா அதுதான் இப்ப கொஞ்சம் யோசி பாருங்க அந்த டைம்ல ஏழு ஜனாசா ஏழு ஜனாசான்னு சொல்லி இருபதுக்கு கையெழுத்துக்கு இன்னும் சும்மா புனப்போட்டியை தான் நாங்கள் வந்து எரிச்சோம் ஜனாசா இருக்கலன்னு போய் சொன்னாங்க இந்த இவர் இப்போ உள்ள ஜனாதிபதியோ இப்போ உள்ள அரசாங்கமோ எல்லாமே கொடுத்துருக்குறாங்க இப்ப பத்து பத்து ஜனாசாக்களா ஐஎம் சாரி ஐம் சாரி என்பிபி முஸ்லீம்கள் பத்து ஜனாசாக்கள் ஆவிட்டாங்களான்னு சொல்லி ஒருத்தர் ஒரு சத்தம் இல்லை புட்டு போட்டமாக இருக்குது வாயில் அப்படியேனு இருக்குது பூந்தி புலிங்கின புட்டு போட்டமாக இருக்குது நான் சும்மா சொல்கிறேன்னா இப்போ கண்டிருப்பீங்க வேறு ஒன்றும் சொல்லலை இதை மாதிரி கண்டியில் இலெக்ஷனுக்கு நாமினேஷன்ஸ் பொழுது இருபத்தஞ்சி வருஷமாக ஜேவிபியோட இருந்து ஒரிஜினல் ஜேவிபியோட என்பிபி அட்ரஸ் இல்லை அந்த டைமில் டைமில் இல்லை ஜேபிபியோட இருந்த ஒரு ஆளுக்கு இருக்காமல் அவருக்கு கீழே அவங்களாம் வளர்ந்து எடுத்து ஆள்கள் மாதிரி எடுத்து ரெண்டு பேரை கொடுத்து ரெண்டு பேர் அலம்ப்துள்ள வெற்றிட்டாங்க கண்டி மக்கள் உங்களுக்கா வக்காலத்து வாங்குறவங்களுக்கு கொஞ்சம் அமைதியாக கேளுங்கள் முதல்ல ஏன் அந்த மாதிரி ஆளுக்கு கொடுக்கல அங்கே உங்களை கேண்டி டிஸ்ட்ரிக்ட் தலைவரோட என்னமோ பிரச்சனையோ தெரியாது அப்படின்னு கேள்வி கொஞ்சம் வந்துச்சு அவ்வளோதானே எங்களுக்கு அதே உங்களுக்கு தெரியுமே நீங்களும் அதை ஷார்ட் அவுட் பண்ணுங்கள் அந்த மாதிரி அக்கறை உள்ள என்பிபி ஜேவிபிக்கு வேலை செஞ்ச ஒரு முஸ்லீம் ஸ்போர்ட்ஸ் ஃபீல்டில் இருந்தவர் கோச்சாக இருந்திருக்காரு என்ஓசியில் இருந்து ஒலிம்பிக் கமிட்டி உள்ள அதில் இருக்கிறவரை தகுதி இல்லாத ஆ சரி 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 தகுதி இல்லாதவனு தானே என்ன சொல்லி நீங்கள் சொல்லி டாக்டர் நலிந்த ஜெயத்தீசர் சொல்லித்தார் உங்களோட சமூகத்தில் தகுதி உள்ள ஆட்களே இல்லை என்பிபியில் இருக்கிற முஸ்லீம்கள் அது தான் எஸ்எல்பிபிக்கு வேலை செஞ்ச வியட்மகைக்கு வேலை செஞ்ச கோட்டாபையோட கிட்டவே இருந்து அப்போ இருந்த ஆள்களுக்கு தான் நாங்கள் பதவி கொடுத்தோம் என்று சொட்டி காட்டி அவங்க ஆட்களை எடுத்தாங்களோ தெரியாது நீங்களும் இருந்தீங்களே நான் மஹிந்த ராஜபக்சோடு இருந்தேன் அவர் சொல்லித்தான் கோட்டாபைக்கு வேலை செஞ்சேன் இதான் உண்மை தப்பு செஞ்சாங்க சமுதித்தட இன்டர்வியூவில் ஃபேஸ்புக்கில் ஃபர்ஸ்ட் வீடியோ அதுதான் இருக்குது பின் பண்ணியிருக்கு அது வேணால் பாருங்கள் அந்த டைமில் பேசிட்டு அல்லாத்தால உயிரோடு வச்சது அலம் துல்லா அப்படின்னு சொன்னால் போதுமா வெக்க கேட்டேன்னா நீங்களோ அப்படின்னு சொல்லி கேட்க இயலுமா ஆமாம் கொடுத்து பாப்பம் நல்லா கொடுத்தீங்க தானே நல்லாவே கொடுத்தீங்க இப்போ ஒன்று ஒன்றா ஆப்பு வருது ஒரு ஒரு உரிமைகள் இல்லாமல் போகுது நாங்கள் எல்லாம் ஸ்ரீலங்கன்ஸ் தானே ஒரே மாதிரி இருக்கணும் மற்ற உரிமைகள் வருமே புள்ள பொருந்தா நாங்கள் கொஞ்சம் தோல் விஷயம் ஆமாம் ஸ்கின் உள்ள கோழி என்ன என்ன ஸ்கின் இல்லாமல் இருந்தால் என்ன அப்படியும் யோசிச்சு நீங்கள் சும்மா இருப்பீங்களோ தெரியாது சரி இது அடுத்த உரிமை எது தெரியாது பறிக்கப்படும் ஸோ இப்படியெல்லாம் நடக்கும்போது வாயை பொத்திக்கிட்டு புட்டு போட்ட பத்து ஜனாசகள் ஆகிட்டீங்களான்னு சொல்லி எனக்கு என்னோடய ஃப்ரெண்ட் ஒன்று கேட்டாரு ஷிராஸ் நீங்க இத பத்தி ஒன்னும் பேசல அமைதியா எங்களால் என்ன செய்ய முடியும் ஆனா ஒரு படம் ஒன்று தம்பி நான் நினைக்கிறேன் உங்களால முடியாது தம்பி என்பிபியில் இருக்கிற முஸ்லீம் மந்திரிகளுக்கு சொல்லி புது படம் ஒன்று ரிலீஸ் ஆகுமோ தெரியாது நான் சொல்றேன் ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுங்களேப்பா பயமா நீங்கள் ஒரு பயமா விரட்டி விட்டுருவாங்கன்னு சொல்லி அல்லாஹ் இன்னால் இல்லாஹி ராஜீவ் இப்படி என்ன சொல்லணுமே ஏன் லா லா கூத அது ஓதவா இல்லாட்டி போனா வேற ஏதாச்சும் ஒண்ணுமே தெரியாது பேசுறீங்களோ இல்லையே டாக்டர் அனில் ஜெய்சிங்கட கொடுத்த பதவி தப்புன்னு சொல்லி அதாவது ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்தீங்களா இவ்வளோ கோலை நூல் ஆகிட்டோமா சொல்லி ஒரு சந்தேகம் எல்லாமே இல்லாமல் நலிந்த ஜாதி சொன்னாரு தகுதி பார்த்து தான் நாங்கள் கொடுத்திருக்கிறோம் அதாச்சு முஸ்லீம்கள் என்பிபியில் இருக்கிற முஸ்லீம்களில் தகுதி இல்லாமல் நீங்களோல் எங்களுக்கு ஓட் கொடுத்தவனோல் மட்டும்தான் உங்களோட தோத்த ஆட்கள் எல்லாம் எங்கட போனஸ் சீட்டில் வந்தவங்க அவங்க இப்போ ஸ்பீக்கர் விஷயம் மற்ற விஷயங்கள் எல்லாம் வெளியே வருது ஒன்று உண்டா ஸோ அதுகள் எல்லாம் இப்போ நேற்று ஒருத்தரை சந்தித்த நான் மொடட்டை யூனிவர்சிட்டியை தான் அலும் நேம் அவரே எங்கட யூனிவர்சிட்டியில் இப்படி ஒரு பெரிய ஃபீல்டு ஒன்றில் இருக்கிறவன் ஸோ அப்படியெல்லாம் இருக்கிறவங்க நாளைக்கு அது அதை நீ பார்த்தாலும் எல்லாம் ஒரே மாதிரி இருந்ததுக்கு என்ன பரவாயில்ல தர சுகாதார ரீதியாக யாரும் யோசிக்கிறது இல்ல நாட்டு பட்டு சுபான்ல்லா நாட்டு பட்டு ஆமாம் இந்த இளைஞர்கள் ஓட் போட்டிங்க தானே என்பிபிக்கு ம் என்னமோ சலாவுதீன் அயூபிய மாதிரி பார்த்தீங்க எங்களோட தலைவரை நாட்டுட தலைவர் அப்படின்னு அப்படின்னு யோசிக்கும் நல்ல எண்ணத்தோடு தான் நானும் சொல்லியிருந்தேன் சப்போர்ட் அவருக்கு தான் என்று சொன்னேன் நான் இன்ஷால்லா வெற்றி இருந்தா அனுரகுமாரிக்கு தான் சப்போர்ட் ஜனாதிபதி அதை மாதிரி குறைபாடுகள்தான் சுட்டி காட்டுவன் சொன்னேன் அது உங்களுக்கு பிடிக்கல பேச சொல்லுங்களே வா அவங்களோட அனுப்பி அனுப்பியிருக்கிறீங்களே பொத்தி உட்கார்றதுக்கா தல்வாணி மேலே சும்மா சொல்கிறேன் கம்ஃபர்டபுளாக இருக்குமே தல்வாணி மேலே உட்கார்ந்தால் கம்ஃபர்டபுளாக இருக்கும்னு சொல்கிறாங்க அப்படின்னு இருக்கு அதை சுற்றி இப்போ என்ன சொல்கிறீங்க என்ன சொல்கிறீங்க இப்போ இந்த மெசேஜ் எடுத்துகிட்டு போங்க நாளைக்கு சொன்னாங்கன்னா இந்த சத்தம் தான் இப்போ பல ஸ்பீக்கர் ப கேள்விப்பட்ட இந்த சில விஷயங்களில் சில பள்ளிவாசல்கள் பற்றி ஸ்பீக்கர் சத்தம் கூட என்று போயிருக்கு அப்படி கதை நீங்கள் விசாரித்து பாருங்க எனக்கு வந்த ஜஸ்ட்டு இப்படி ஒன்று ஒன்றுமே தெரியாது இந்த மாதிரி ஆனால் இந்த நாட்டுக்கு இந்த நாட்டில் பிறந்து இந்த நாட்டில் வளர்ந்து இங்கே உழைச்சி இங்கே சாப்பிட்டு இங்கே அடக்கம் செய்யப்படக்கூடிய இலங்கை உள்ள ஸ்ரீலங்கன் முஸ்லீம்ஸ் நான் அதனால் அதனால சொல்கிறேன் வாய பொத்தி இப்ப இருந்தீங்கன்னா இதுக்கு இதுதான் எங்களோட சிஸ்டம் இப்படிதான் நாங்கள் வேலை செய்வோம் பேசி விடகிறான்னு மேமாய் யாம இருக்குல்ல நல்லாவே போச்சுனே இருக்கல பத்து ஜனாசி இந்த முறை ஒரு போஸ்டையும் காணல ஏன் பேசுறாங்க இல்ல பிரச்சனை வந்தா நாங்கள் பேசுவோம் பேச எப்படி நீங்க மற்ற செய்ய போறீங்க இதுகளோட யாரும் பேச மாட்டீங்க பத்து பேரா பன்னெண்டு பேரா பத்து ஜனாசவா பன்னெண்டு ஜனாச புதுசாக வந்தாலும் வரும் எனக்கு தெரியாது ஆனால் அவங்களோட பர்சனல் பகையில் யோசிச்சு பாருங்கள் கண்டா சந்திச்சு சலாம் சொல்லுவேன் ஏனென்றால் முஸ்லீம்கள் குறைபாடு இருந்தால் சொல்லி காட்டுவோம் ஆனால் இந்த மாதிரி விஷயங்கள் தப்பு இருந்தால் தப்பு தான் யார் செஞ்சாலும் தப்பு தான் ம் பேசுங்கள் பயமா விரட்டி விட்டுருவானோ மற்ற பக்கம் போறதுக்கு இல்லையே இவங்களோட மேலால தானே ஓடர்ஸ் வருது இவங்களுக்கு அதை தான் செய்யணும் ரணில் விக்ரமசிங்க தானே அதிபர் சொல்றாரு துனுகான்னு சொல்லி என்னமோ சந்திரிகாட கவர்மெண்ட்ல அனுரகுமார் திசா நாயகர் மினிஸ்டரா இருக்கும்போது ஆமாம் ஆமாமாமா சரியா கேட்டீங்க சந்திரிகா கவர்மெண்ட் சந்திரிகா கல் கலவெடுத்திருக்கிறா கல்யா அது இதெல்லாம் சொல்ல சொன்னவங்க அவர்ட்ட கவர்மெண்ட்ல அமைச்சரா இருக்கும்போது துணகா இந்த அரிசி பிரச்சனை வரும் பொழுது இருந்த அந்த துணகா ஸ்டோரேஜ் நான் நினைக்கிறேன் கூகுள் பண்ணி பாருங்க வரும் ரணில் விக்ரம சொல்கிறாராம் அவர் சொன்னார் இது அன்பகுமார் தான் இல்லாமல் ஆக்கினது சரி இப்போ குறைவாக இருந்த அரிசியை மேலே கொண்டு வந்துட்டு நான் இந்த பிரச்சனையை முடிக்கிறேன் அரிசி பிரச்சனையாக தேங்காய் பிரச்சனை தேங்காய் நீர் அஞ்சு வருஷத்துக்கு ஒரு காத்தானே அந்த ஃபஸ்ட்டாக தேங்காய் உற்பத்தி ஆகும் அதை அதை விட்டுருவோமே அரிசி அந்த பிரச்சனையை முடிக்கல பெரிய கல்லணும் பிடிக்கவே மாட்டாங்க மறுக்கா சொல்கிறேன் இப்போ நான் நூற்றி ஐம்பத்தொம்போது பொம்மைகள் ஐம் சாரி பலம் இருக்குது பார்லிமெண்டில் பவர் இருக்கு சாரி பொம்மைகள் தான் எங்கள்ட ஆள்கள் எங்கட முஸ்லீம் மந்திரிமார்கள் அவங்கள பொம்மைன்னு தான் அவங்க இருக்கிறாங்க அப்படின்னு பேசுறதுக்கு ஒரு ஆள் இல்லை இதோட கொழும்பு மக்கள் அனுப்பின முஸ்லீம்களும் இந்த இந்த அப்பாயிண்ட்மெண்ட்டை பற்றி ஒன்றும் பேசுகிறாங்க இல்லை அது எப்படி நீங்கள் தேர்ந்தெடுத்து கத்துறதுக்கு தானே அனுப்பினீங்க கொலைக்கிறதுக்கு அனுப்பினீங்க அதில் நாலு காலோடு இருந்தது அதுவும் பார்லிமெண்ட்டில் நல்லாவே கத்தும் இப்பயாவது வேலை செய்கிறாங்களான்னு பாருங்கள் ஐம்பது ஐம்பது நாயிரம் ஓட்டெல்லாம் குறைஞ்சிருக்கு இதனால தான் இப்போ எதிர்பார்க்குறோம் நாங்கள் பார்த்துக்கிட்டே இருப்போம் பேசிக்கிட்டே இருப்போம் இன்ஷா அல்லோ அதனால நீங்கள் அனுப்பின ஆட்கள் சரியாக வேலை செய்கிறாங்கன்னா முதல்ல பாருங்கள் மக்கள் நீங்கள் போட்டிங்க ஓட்டு என்ன ஆச்சையார் மந்திரி தும்மா இப்போ ஃபோனும் ஆன்சர் பண்ணுறாங்க இல்லையா வயம்ப வயம்ப பலா புத்தனம் பக்கத்தில் மந்திரி ஃபோன் ஆன்சர் பண்ணுறேன் இல்லைன்னு கேள்வி எனக்கு நேற்று வந்த கேள்வி நேற்று முந்தினாத்து ஸோ இந்த மாதிரி வேலைகள் பொழுது வாயை பொத்திக்கிட்டு வேடிக்கை பார்க்கக்கூடிய நிலைமையில இருக்கிறீங்களோ தெரியாது எனக்கு இதுதான் நான் சொல்ல வாரன் உங்களுக்கு உங்களால முடியாது தம்பி உங்களால முடியாது நானா மந்திரிகளுக்கே சொல்றேன் சமுதாய பிரச்சனை அரசியல் இல்லை அரசியல் பேசினா இதை விட காரசாரமாக இருக்கும் அது சுற்றி அது முன்னாடிப்பா சப்போர்ட் இவர்கள் தான் சொல்லியிருந்தான் தப்பு செஞ்சா சுட்டி காட்டுவன்னு சொன்னேன் சரி அரசாங்கத்தில் இருக்கிறோனோ இல்லையோ அது வேறு விஷயம் ஆனால் ஒரு இலங்கை மக்களாக ஒரு மக்கள் எனக்கும் வாக்கு வாக்கு போட்ட மக்கள் இருந்தாங்க இல்லா இருக்கிறாங்க இல்லா எல்லாம் ஆக்கி வைக்கணும் இப்போ அவங்களுக்கு புரியுது எனக்கு வாக்கு போடாதவங்க மூணு நாலு பேர் வந்து சொன்னாங்க நீங்கள் சொன்னது எல்லாம் சரியாக போகுது சாரி நாங்கள் வாக்கு போ ஒரு பிரச்சனையும் இல்லை அடி வாங்கி திருந்திட்டிங்கன்னா போதும் இப்போ உங்களுக்கு படிப்பின தானா அது ஒரு பிரச்சனையும் இல்லை எல்லாம் ஹைராக வரும் இன்ஷா தான் ஆனால் நேர்மையாக நேர்மை உங்களுக்கு தேவையில்லை உண்மை பேசுகிற ஆட்கள் உங்களுக்கு தேவையில்லை உங்களுக்கு சரியாக்கி சரி பிள்ளைகி பிள்ளை சொல்கிற ஆட்கள் தேவையில்ல அதனால தானே பொம்மைகளை அனுப்புவீங்க சும்மா போட்டு அவன் ஆணா பெண்ணா மத்தியஸ்தமானு சொல்லி பார்க்காமலே நீங்கள் ஓட் போட்டிங்க ஏதாச்சும் நான் சொல்ல போகிறதுனா யாரையாவது இருந்தாலும் நீங்கள் போடுவீங்க அந்த லெவலில் மைண்ட் செட் உங்களோட இருந்துச்சு இப்போ அதையும் பார்த்துட்டீங்க தானே இவனுக்கு கொடுத்தோம் சரி வரல அவனுக்கு கொடுத்தோம் சரி வரல இவனுக்கு கொடுத்து பார்ப்போமே விட மோசமாக போய் கொண்டிருக்கு அல்லா காப்பாற்றணும் நான் எதிர்பார்க்குறேன் நீங்கள்கிட்ட நாடு நல்லா வரணுமே அதே சொல்கிறேன்னா

அந்த நாட்டில் இருக்கிற காசு இந்த நாட்டில் இருக்கிற காசெல்லாம் கொண்டாடுவோம்னு சொன்னீங்க ஜெம்மத்துக்கு கொண்டாடீலா நான் நினைக்கிறேன்னா நான் நினைக்கிறேன் எனக்கு தெரிஞ்ச தெரிஞ்சாலும் அப்படி கொண்டாடுறதுன்னா துபாயிலேருந்து எப்போயோ வந்திருக்கும் காசு அப்படி கொண்டா நைஜீரியாவில் வந்திருக்கும் உகாண்டாவிலேருந்து வந்திருக்கும் சீஷியஸ்லேருந்து இருந்து இதெல்லாம் சொல்கிறது மீடியாவில் சொல்கிறது தானே ஆ மலேசியா சிங்கப்பூர் எங்கேன்னு தெரியாது ஆனால் கொண்டாந்துருக்கலாம் ஏன் அரிசி பிரச்சனை முடிஞ்ச போகிறோம் மஹிந்த கி வேலை செஞ்சவர் அண்ணகுமாரதி திசாநாயகர் ஃபுல் கேம்பெயின் இதெல்லாம் ஹிஸ்ட்ரி உங்களுக்கு தெரியாது மற்ற ஹிஸ்ட்ரி நான் சொல்ல போக மாட்டேன் என்பது ஒன்று என்ன நினைச்சு அதெல்லாம் தேவையில்ல இப்போ இவர் சலாஹுதீன் அயூபியன்னு நினச்சி உங்களுக்கு சொல்கிற முதல்ல எங்கட சமூகத்தை பிரச்சனையை கொஞ்சம் நாங்கள் பேசுவோமே பழைய நாண போவாத நாண மார்க்கல்ல நீங்கள் அனுப்பியிருக்கிறீங்க அவங்களையும் நீங்கள் பாருங்கள் கட்சி தலைவராக இருந்தாலும் யாரோ அவங்க என்ன செய்கிறாங்கன்னு பாருங்கள் அதெல்லாம் கொஞ்சம் இருந்துட்டு எல்லாம் ஒன்று தானே அட்ஜஸ்ட் பண்ணுவோமேன்னு சொல்லி பார்த்து அந்த மாதிரிக்கு இறங்கிறவான மற்ற எல்லாம் வந்தால் நாங்கள் இலங்கைத்துவம் தானே எல்லாம் ஒன்றுக்காக இருப்போம்னு சொல்லி அந்தந்த உரிமைகள் அந்தந்த சமூகம் அனுபவித்து கொண்டிருக்கு இன்ஷா எல்லாம் அனு அது வந்து அவங்க அந்த உரிமைகளை கொண்டாடிக்கிட்டு இருந்தாங்கன்னா அது அப்படியே தான் இருக்கும் அவ்வளோதான் இலங்கைத்துவம் தான் பெரிய பெரிய கோடீஸ்வரன் மக்களே பெரிய ஃபண்டிங் பண்ணிங்க நீங்கள் பெரிய பெரிய ஆஜியார்மார்கள் மற்றவங்களை பற்றி நாங்கள் பேசுகிறது எங்களோட ஆள்கள் என்ன ஹாஜர் நடந்துச்சி நீங்களோட கூட சொல்ல இல்லையா இது கொஞ்சம் டிசிஷன் ராங் ப்ரெசிடென்ட்டோ ப்ரைம் மினிஸ்டரோ யாரோ டிசிஷன் ராங் இனி இதை பற்றி நீங்கள் அவதானிங்க ஏன்னா அவரை மட்டும் எடுத்தீங்க ஆமாம் என்பிபியில் ப்ரொஃபஷனல்ஸே இல்லையா டாக்டர் அனில் ஜெய்சிங் வியத்மகையில் இருந்த கோட்டாவோட இருந்த அந்த டைமில் எரித்தவங்களே இருந்தால் அவரை மாதிரி ஆட்களை மட்டும் நீங்கள் கொண்டாந்துட்டிப்பா அவர் மெம்பர் இல்லைன்னு சொல்லி ஸ்டேட்மெண்ட் வருமோ தெரியாது ஆனால் ரொம்ப க்ளோஸா எங்களுக்கு தெரியுமே பாய் நாங்கள் அந்த டைம்ல இருந்தவங்க தானங்க அதனால ஆனால் எதுவா கதைச்சோம் அங்கே இருந்தும் கதைச்சி வெளியே வந்தவங்க சண்டை பிடிச்சோம் எம்பசிகளில் போயிட்டு பேசியிருந்தேன் இதை பத்தி பேசலன்னு இல்லை அதை சுற்றி கொஞ்சம் அவதானிச்சிட்டு பேசுங்க பேசும்போது பெரிய பெரிய வாட்ஸ்அப் குரூப்களில் ஒக்காலத்து வாங்குனீங்க அமெரிக்கால வந்து கொழும்புல லண்டன்ல இருந்து வந்து கொழும்புல எல்லாம் கேம்பெயின் பண்ணி போனோம் எங்கேயா ஒழிஞ்சிட்டீங்க நீங்களோட எல்லாம் இப்போ கட்டாரில் இருந்து ஆஜியார் ஒருத்தர் பேசுகிறாரு அங்கேருந்து பேசுகிறாரு வாயில் புட்டா அவங்களோட திருந்துங்கடா ஃபுல்லாக சாப்பிடுவீங்க டா என்ன சொல்கிறது இல்லை கூட்டாளிமார்கள் லெவலில் பெரியவங்களுக்கு தான் திருந்துங்க ஆஜியார் மார்களே ஹஸ்ரத்மார்களே சத்தமே இல்லை ஆஹா நல்லா இருங்க எல்லாம் இல்லா நல்லா காப்பாற்று எங்களை எல்லாத்தையும் ம் மற்ற உரிமைகளையும் இல்லாமாக்கிறவாங்க மற்றவங்க தமிழ் சமுதாயத்துக்கு கிடைச்ச அந்த ரெக்கக்னிஷன் கூட எங்களுக்கு இல்லாமல் ஆக்கிட்டீங்க ம் அது என்ன சொல்லுவேன் தகுதி இல்லாத ஒரு சமூகம் கூட சமூகத்தில் இருக்கிறத என்பிபியில் இருக்கிற முஸ்லீம்கள் தகுதி இல்லை சுட்டி தான் நாங்கள் கொடுக்கல ஓப்பனாக சொல்கிறாங்க அதை கேட்டுக்கிட்டு பரவாயில்ல தகுதி இல்லாத பொம்மைகளை போட்டால் தகுதி இல்ல இப்போ சரியாக நான் சொல்கிறது பொம்மை அந்த டைமில் ரொம்ப கொந்தளிச்சு போனீங்களே கோவத்தில் கதைக்கிறான்னு இப்போ எனக்கு எதுக்கியா கோம் என்ன காசாலே பண்ணு இல்லையே அனுபவி தஜாக்கல்லாகர் நான் சிராஜ் யூனஸ் மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கும் வரை